பரமஹம்ச நித்யானந்தர் ஓர் வாழும் புருஷர் உலகின் மிக பழமையான பெரிய ஆன்மீக புத்தக நிலையமான வாட்கின்ஸ் வெளியிடும் மைண்ட் பாடி ஸ்பிரிட் பத்திரிகை தங்களின் ஆன்மீக பங்களிப்பின் மூலமாக உலகின் மீது மிகப்பெரிய ஆன்மீக தாக்கத்தை ஏற்படுத்திய நூறு மிகப்பெரிய ஆன்மீக குருமார்களுள் ஒருவராக பரமஹம்ச நித்யானந்தரை குறிப்பிட்டுள்ளது பிறப்பிலிருந்தே ஞானத்தை ஞான சக்தியை வெளிப்படுத்திய பிறவி யோகி தமிழ் ஆங்கிலம் தெலுங்கு கன்னடம் மலையாளம் ஹிந்தி சமஸ்கிருதம் குஜராத்தி ஒரியா பெங்காலி மராத்தி பிரெஞ்சு மலாய் பிரெய்லி ஹீப்ரு ஸ்லோவாக் குரோயேஷியன் பாலிஷ் போர்த்துகீஸ் இத்தாலி ஜெர்மன் டானிஷ் ஸ்பானிஷ் ரஷ்ய மொழி சீன மொழி போன்ற இருபத்தி ஆறு சர்வதேச மொழிகளில் ஐநூறுக்கும் மேற்பட்ட புத்தகங்களை அருளியிருக்கும் அரிய எழுத்தாளர் பத்தாயிரம் மணி நேரத்திற்கும் மேல் ஞான கருத்துக்களை அரிய பேச்சாளர் லட்சக்கணக்கானவர்களுக்கு அன்னதானம் இலவச மருத்துவ வசதி கல்வி உதவி மேலும் உலகம் முழுவதிலும் நூத்தி நாற்பதுக்கும் மேற்பட்ட இடங்களில் பள்ளிகள் ஆசிரமங்கள் ஆலயங்கள் மற்றும் மருத்துவமனைகள் அமைத்து ஒப்பற்ற சேவை செய்து வரும் சமூக சேவகர் லட்சக்கணக்கானவர்களுக்கு தலைவலி முதல் கேன்சர் வரை தனது தியான சக்தியால் தீர்த்து வைத்த தியான சிகிச்சையாளர் கோடிக்கணக்கான மக்களுக்கு உடல் நலம் மனவளம் ஆகியவற்றிற்கான கிரியைகளை வகுத்து தரும் கிரியா யோகி கோடிக்கணக்கான மக்களுக்கு வாழ்வியல் பிரச்சனைகளுக்கான தீர்வுகளை தந்த வாழும் ஞானி இந்தியாவில் பெங்களூரு ஹைதராபாத் திருவண்ணாமலை சேலம் மற்றும் அமெரிக்காவில் லாஸ் ஏஞ்சலிஸ் சானூசே சியாட்டில் டொரண்டோ ஒஹாயோ ஒக்லஹாமா ஃபீனிக்ஸ் செயின்ட் லூயிஸ் பிரேசில் பாரிஸ் குவாடிலூ டாலஸ் நியூயார்க் நியூஜெர்சி அட்லாண்டா கேல்கரி வேன்கோவர் போன்ற நகரங்களில் வைதீக ஆலயங்களையும் மலேசியா சிங்கப்பூர் போன்ற நூற்றி ஐம்பத்தி நான்குக்கும் மேற்பட்ட நாடுகளில் தியான மையங்களையும் ஆசிரம கிளைகளையும் இயக்கி நடத்தி வரும் உலகளாவிய நித்யானந்த தியானபீட்ட ஆன்மீக இயக்கத்தின் நிறுவனர் ஒரு கோடிக்கும் மேற்பட்ட சீடர்களால் ஆத்மார்த்தமாக பின்பற்றப்படும் ஞானகுரு தீக்ஷையின் மூலம் சக்தி பரிமாற்றத்தை நிகழ்த்தும் அவதார சக்தி பாரம்பரிய யோகக் கலையை ஆயிரக்கணக்கான யோக மையங்கள் மூலம் உலகமெங்கும் எடுத்துச் சென்ற நவீன கால யோகி லக்ஷக்கணக்கான மக்களுக்கு குண்டலினி சக்தியை உயிர்ப்பித்து அஷ்ட சித்திகளை அருளும் அஷ்டமா சித்திதாயகன் லட்சக்கணக்கான இளைஞர்களின் எதிர்காலத்திற்கு வழிகாட்டியாய் திகழும் ஒரே இளம் குரு உலகிலேயே இணையதளத்தின் மூலம் அதிகமாக பார்க்கப்படும் ஆன்மீக குரு அரசியல் துறையிலும் ஊடகத்துறையிலும் ஊடுருவியிருக்கும் நாத்திக ரவுடி கும்பல்களால் தொடுக்கப்பட்ட மத தாக்குதலையும் தாண்டி ஒப்பற்று ஒளிரும் ஆன்மீக ஒளி அசைக்க இயலாத என்றென்றும் நிலைத்திருக்கும் ஞான கல்ப விரக்ஷம் பரமஹம்ச நித்யானந்தர் உலகின் மிக பழமையான புகழ் பெற்ற மதுரை யாதி இனத்தின் இருநூற்றி தொன்னூற்றி மூன்றாவது குருமகா சந்நிதானமாக முடிசூட்டப்பட்டுள்ளார் நித்யானந்தாய் நித்தியமுக்தம் விகல்பம் தியான லோக பிரதீபகம் நித்யானந்தாய் ஒரு பெரிய சக்தி வாய்ந்த தலைவன் திரு ஞான சம்பந்த பெருமான் சைக்காலஜிக்கல் பவர் அதெல்லாம் வளர்ந்தார் உடனே ஒரு பாடினார் அருமையான பா மானி நேர் வெளி மாதராய் என்று ஒரு பாடல் அந்த பாடலை பாடி சொன்னார் இந்த மான் எப்படி ஒரு புலியை பார்த்து சிறுத்தையை பார்த்து மருண்டு ஓடுகிறதோ மருண்டு நிற்கிறதோ அதுபோல் மங்கைய கரசியாரே நீங்கள் ஏன் மருண்டு அச்சத்தோடு இருக்கிறீர்கள் நீங்கள் அஞ்சாதீர்கள் சிவபெருமான் நம்முடைய உள்ளத்திலே குடிகொண்டிருக்கிற காரணத்தினால் எந்த ஆபத்தும் வராது தைரியமாக இருங்கள் என்று சொல்லி மானிலேர் வழி மாதராய் வழு திக்குமா பெரும் தேவிகள் என்ற பாடலை பாடினார் அருமை பெருமக்களே நோய் முற்றிலும் குரமாகிவிட்டது மன்னனை எழும்ப செய்தார் மன்னனை எழும்ப செய்தார் படுத்த படுக்கையாக இருந்த மன்னன் எழுந்து அமர்ந்து கீழே வீழ்ந்து நமஸ்காரம் செய்து சாஸ்தாங்க நமஸ்காரம் செய்து ஞான சம்பந்த பெருமானுடைய ஆசிர்வாதத்தை பெற்றான் நான் இனி சமண சமயத்தை விட்டுவிட்டேன் நான் சைவ சமயத்தை மேற்கொள்கிறேன் என்னுடைய எண்ணாயிரம் சமண முனிவர்களும் அவர்கள் உங்கள் மீது மோதிய காரணத்தினால் அனல்வாதம் புனல்வாதம் செய்து அதிலும் தோற்ற காரணத்தினால் அவர்கள் கழுவில் ஏறட்டும் என்று சொல்லி ஆணையிட்டான் எண்ணாயிரம் சமண முனிவர்களும் கழுவிலே ஏறி உயிரை நீத்தார்கள் என்ற வரலாறு இங்கே இருக்கிறது எதற்காக சுட்டி காட்டுகிறேன் சொன்னால் ஞான சம்பந்த பெருமானோடு மோதியவர்கள் யாருமே உருப்பட்டதே கிடையாது தியானபீடம் உங்களை வரவேற்கிறது இந்தியாவின் ஆன்மீக இதயமாம் திருவண்ணாமலையில் அமைந்திருக்கும் லிங்கக்ஷேத் ஆயிரத்தி எட்டு லிங்கங்களும் ஒரே இடத்தில் பிரதிஷ்டை செய்யப்பட்டிருக்கும் பிரபஞ்ச சக்திகள் நிறைந்த ஒரே ஸ்தலம் அண்ணாமலையானின் அடிமுடி காணாத அரூப ரூப தரிசனம் இயற்கை சூழலில் அமைந்திருக்கும் ஸ்ரீ நித்யானந்தேஸ்வரர் ஆலயம் ஸ்ரீ ஆனந்த கணபதி வள்ளி தெய்வானை சமேத ஸ்ரீ ஆனந்த சுப்பிரமணியர் அஷ்டலிங்கங்கள் நவ கிரகங்கள் இருபத்தி ஏழு நட்சத்திரங்கள் கல்ப விரக் விடதி ஆலமரம் என்று அத்துணை இறை சக்திகளின் சங்கமம் ஆயிரத்தி எட்டு லிங்கக்ஷேத்திரம் பிரபஞ்ச சக்திகள் நிறைந்த தெய்வீக ஸ்தலம் பரமஹம்ச நித்யானந்தரின் சாநித்யத்தில் பிரதிமாதம் பௌர்ணமி திருவிழா தினந்தோறும் ஆயிரக்கணக்கான மக்களுக்கு அன்னதானம் மாதந்தோறும் பத்தாயிரத்திற்கும் மேற்பட்ட மக்களுக்கு வைத்திய தானம் தியானம் தியான சிகிச்சை என்று சேவைகளை அளித்து வரும் ஒரு குணமளிக்கும் சக்தி ஸ்தலம் இடம் நித்யானந்த தியான பீடம் கிரிவலப்பாதை திருவண்ணாமலை தொலைபேசி எண்கள் ஏழு இரண்டு பூஜ்ஜியம் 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 மூன்று மூன்று ஒன்று ஒன்று மற்றும் ஏழு the saint tirunyana Sambandha is not only the founder of this much he is not only the popular leader of tamil nadu, he is not only the one of the saiva Sabha and nirvana, but also the most powerful saiva religious leader in this world. அவருக்குத்தான் அவருக்குத்தான் முத்துப்பல்லக்கு கிடைத்தது முத்து சின்னம் கிடைத்தது பொற்றாளம் கிடைத்தது ஞானப்பால் கிடைத்தது இன்னும் சொல்ல போனால் ஆண் பனையை பெண் பனை ஆக்கினார் எலும்பை பூம்பாவை ஆக்கினார் என்ற வரலாறை பார்க்கிற போது அருமை பெருமக்களே வயதிலே பெரியவர் அப்பர் சுவாமிகள் ஆனால் என்ன செய்தார் தெரியுமா அவர் பல்லக்கை தூக்கி சுமந்தார் அப்பர் சுவாமிகள் அப்பர் சுவாமிகளுடைய வீட்டை நோக்கி ஞான சம்பந்த பெருமான் புறப்படுகிற போது அப்பர் எங்கு இருக்கிறார் என்று கேட்டார் ஞான ஞானசம்பந்த பெருமான் உடனடியாக இந்த தோளிலே அந்த பல்லக்கை தூக்கி சுமந்த அப்பர் பெருமான் சொன்னார் அடியேன் உம்மை தாங்கும் பேரு பெற்று இங்குட்டேன் என்று சொன்னார் உம்மை தாங்குகின்ற பெரும் பேரு உடையேன் நான் மிகப்பெரிய புண்ணியத்தை செய்திருக்கிறேன் பெரிய தவத்தை செய்திருக்கிறேன் சம்பந்த பெருமானே என்று சொன்னபோது பல்லக்கிலிருந்து கீழே குதித்தார் ஞானசம்பந்த பெருமான் கட்டி தழுவி கொண்ட ஆற கொண்டார் அப்பர் சுவாமிகளை என்ன காரியம் செய்தீர்கள் அப்பர் சுவாமிகளே என்று சொன்னபோது அவர் சொன்னார் ஞான சம்பந்த பெருமானே உங்களை தூக்கிச் சுமப்பதிலே உங்களுக்கு நான் செய்கின்ற மரியாதையை அளிப்பதிலே எனக்கு பெருமை எனக்கு கௌரவம் எனக்கு புண்ணியம் எனக்கு தவம் என்று சொன்னவர் அப்பர் சுவாமிகள் அருமை பெருமக்களே தமிழ் மொழியை நாம் பேசுகிறோம் தமிழ் மொழியை உயர்ந்த மொழியாக பேசுகிறோம் ஆனால் ஆறாம் நூற்றாண்டிலேயே ஞானசம்பந்த பெருமான் எல்லோருக்கும் கட்டளையிட்டார் என்னை தமிழ் ஞான சம்பந்தன் என்றுதான் அழைக்க வேண்டும் என்று சொன்னவர் திருஞான சம்பந்த சம்பந்தப் பெறுவான் தமிழ் ஞான சம்பந்தன் செந்தமிழ் வல்ல யான சம்பந்தன் நற்றமிழ் வல்ல யான சம்பந்தன் அருமறை வல்ல யான சம்பந்தன் அருமறை வல்ல முனியக யான சம்பந்தன் நற்றமிழ் விறகன் விலை உடைய அருந்தமிழ் ஞான சம்பந்தன் என்றெல்லாம் தமிழ் மொழியை சிறப்பு செய்து பா பாடிய பெருமான் ஞான சம்பந்த பெருமான் நான்காயிரம் பாடல்களுக்கு மேல் எழுதியிருக்கிறார் எழுதியிருக்கிறார் என்று சொல்லக்கூடாது அருள் இருக்கிறார் அருமை பெருமக்களே எழுதுவதற்கும் இயற்றுவதற்கும் உண்டாக்குவதற்கும் அருளுவதற்கும் வேறுபாடு இருக்கிறது அருள் இருக்கிறார் என்று சொன்னால் எல்லாம் அல்ல சிவபெருமானும் பார்வதி தேவையாரும் அவருடைய உள்ளத்திலே புகுந்து எழுத செய்தார்கள் ஞான சம்பந்த பெருமான் சாதாரணமானவர் அல்ல அது மாத்திரமல்ல அருமை பெருமக்களே நீங்கள் நன்றாக நினைத்து பாருங்கள் இந்த அற்புதங்களெல்லாம் நிகழ்த்தக்கூடிய அந்த பெருமகன் எவ்வளவு பெரிய ஆற்றலை கொண்டிருக்கிறார் என்று காணுகிற போது மிக வியப்பாக இருக்கிறது மாத்திரமல்ல சிந்தித்து பாருங்கள் ஒரு பெண் ஒரு அழகான பெண் ஒரு செட்டியார் சென்னையிலே சிவனேச செட்டியார் அவருடைய மகளுடைய பெயர் பூம்பாவை அந்த மகளை திருஞான சம்பந்த பெருமானுக்குத்தான் மனம் முடித்து கொடுக்க வேண்டும் என்று தீர்மானித்த அந்த செட்டியார் அந்த பெண்ணை நன்றாக வளர்த்தார் அந்த பெண் இறைபணி செய்து கொண்டிருந்த பெண் அந்த பெண் சிவபெருமான் மீதும் பார்வை தேவியாரின் மீதும் பக்தி கொண்ட பெண் அந்த பெண்ணை அழகாக வளர்த்தார் கப்பலே ஓட்டிக் கொண்டிருந்த அந்த காலத்தில் கப்பல் வைத்து கொண்டிருந்த பெரிய தலவந்தர் சிவநேச செட்டியார் அவருடைய ஒரே மகள் அந்த மகளை ஞான சம்பந்த பெருமானுக்குத்தான் கட்டி வைக்க வேண்டும் என்று கருதினார் செட்டியார் ஆனால் ஒரு நாள் அந்த பெண் அந்த பூம்பாவை என்ற பெண் நந்தவரத்திற்கு சென்று பூக்களை பூஜைக்காக பறித்து செல்வதற்காக சென்றது அப்போது நாகம் தீண்டிவிட்டது நாகம் தீண்டியவுடன் அந்த பெண் இறந்து பட்டாள் இறந்து பட்ட அந்த பெண்ணை என்ன செய்தார் தெரியுமா செட்டியார் எரித்து அந்த பெண்ணை எரித்து உடலை எரித்து சாம்பலையும் எலும்பையும் ஒரு குட குடத்திலே இட்டு வீட்டிலே வைத்திருந்தார் ஞானசம்பந்த பெருமான் திருவொற்றியூருக்கு சென்றார் திருவற்றியூரிலே தியாகராய பெருமானை வணங்கிவிட்டு மயிலாப்பூருக்கு வருகிறார் மன்னனுக்கு மேலான வரவேற்பு ஞானசம்பந்த பெருமானுக்கு கொடுக்க பெறுகிறது என்னுடைய நீண்ட கால கனவுகளை நிஜமாக்க இயலுமா வாழ்வில் உண்மையான ஆனந்தத்தை அனுபவிக்கிறேனா ஒவ்வொரு நாள் காலை நான் எழும்பொழுதும் இனிமையான வாழ்க்கை என்னை வரவேற்கிறதா கல்பதரு உங்களுடைய ஆழமான இந்த எண்ணங்களையும் தேவைகளையும் நிஜமாக்குவதற்கான தியான நுட்பத்தை தரும் ஒரு நாள் தியான முகாம் கல்பதரு தியான முகாமில் வாழும் அவதார புருஷரிடமிருந்து நேரடியாக தீட்சை பெற்ற கோடிக்கணக்கான மக்களின் அனுபவங்கள் பதினாலு வருஷமா எங்க வீட்டுக்காருக்கு கிட்னில இருந்துச்சு ஆப்ரேஷன் சொல்லிட்டாங்க அப்ப நான் அப்ப வந்து சாமி கிட்ட இப்ப கல்பத்தரி தரிசனம்னாங்க நாங்க சாமி கிட்ட போயிட்டு நீங்க என்ன ஆனாலும் பரவாயில்ல சாமி பார்த்துப்பாரு அப்படின்னு ஒரு ஆழ்ந்த நம்பிக்கையோட கல்பத்தரி தரிசனம் போய் அண்ணன் பண்ண சாமியும் பாத்துக்கிறேன்னு சொன்னாரு இந்த ரெண்டு ஸ்டோனும் ஃபர்ஸ்ட் சாமிகிட்ட கல்பத்தரை அட்டன் பண்ணோம்னா அந்த ரெண்டு நாள்ல வந்துருச்சு திருப்பி ஒரு நாலஞ்சு நாள் கழிச்சு மறுபடியும் அந்த கல் இந்த கல்லு மட்டும் தனியாக வந்துச்சு என்னுடைய பேர் தேவநாத் அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸர் ஒர்க் பண்ணிகிட்டு எனக்கு மெயின் செட்பேக் என்னோட ஹெல்த் ஹிப் பெயின் ப்ராப்ளம் இருந்தது எனக்கு பெரிய ஹிப் பெயின் ப்ராப்ளம் அந்த அந்த ஹிப் பெயின் ப்ராப்ளத்துலேருந்து நான் ரிலீஸ் ஆகணுன்றதை என்னோடய ஃபஸ்ட்டு கோரிக்கை நான் சுவாமி கிட்டே வச்சுருக்கேன் சுவாமி அதை ஹீல் பண்ணாங்க அண்ட் ஐ எம் நவ் ஹெல்தி அண்ட் வித் தட் ஆஸ்பெக்ட்ஸ் நான் அது ரொம்ப ரொம்ப நன்றி ரொம்ப நன்றி சொல்கிறேன் சுவாமிக்கு ஏன்னா அந்த ஒரு விஷயம் எனக்கு நடக்கலைன்னா என் லைஃப்பில் எனக்கு எதுவுமே கிடையாது பிரதி பௌர்ணமி தோறும் திருவண்ணாமலை நித்யானந்த தியான பீடத்தில் கல்பதரு தியான முகாம் நடைபெறுகிறது முன்பதிவு அவசியம் மேலும் விவரங்களுக்கு நித்யானந்த தியான பீட்டம் கிரிவலப்பாதை திருவண்ணாமலை தொலைபேசி எண்கள் செவன் டூ டபுள் ஜீரோ டபுள் ஜீரோ டபுள் த்ரீ டபுள் ஒன் செவன் டூ டபுள் ஜீரோ டபுள் ஜீரோ டபுள் த்ரீ டபுள் டூ அங்குள்ள சொன்னார்கள் யான சம்பந்த பெருமானே இப்படிப்பட்ட ஒரு செட்டியார் உங்களுடைய அருமை மகளை உங்களுக்கு கொடுக்காக வைத்தே வைக்கப்பெற்ற அந்த பெண்ணானவள் நாகம் தீண்டி இறந்துவிட்டு விட்டாலே அவளை எரித்து இந்த சாம்பலையும் எலும்பையும் குடத்திலே இட்டு வைத்திருக்கிறார் சிவனேச செட்டியார் என்று சொன்னபோது ஞான சம்பந்த பெருமான் உடனடியாக ஆணை பிறப்பித்தார் அந்த சிவனேச செட்டியார் அந்த குடத்தை எடுத்து வர ஆணையிடுங்கள் என்று சொல்லி தன்னுடைய பக்தர்களுக்கு ஆணையிட்டார் அவர்கள் சென்று அந்த குடத்தை எடுத்து வருமாறு பணித்தார்கள் அந்த எலும்பும் சாம்பலும் கூடிய குடம் மயிலாப்பூர் அருள்மிகு கபாலீஸ்வரர் கற்பகாம்பாள் சன்னிதியிலே வைக்கப்பெற்றது ஞான சம்பந்த பெருமான் அழகான ஒரு பாடலை பாடினார் மட்டிட்ட புன்னையன் காணல் என்று தொடங்குகின்ற அந்த பாடலை பாடினார் ஒரு அழகான பெண்

சிங்கப்பூர் மலேசியா கண்ட்ரிஸ் இது எவ்வளவு பெரிய அருமை பெருமை உடையது என்பதை சிந்தித்து பாருங்கள் அருமை பெருமக்களே சாதாரணமானவர்கள் அதை செய்ய முடியாது இறைவனுடைய அருள் உள்ளவர்கள்தான் அதை செய்ய முடியும் எஸ்டர்டேஸ் டெம்பிள் ல் அப்படியானால் இது நன்றாக சிந்தித்து பாருங்கள் நிறைய இடங்களிலே இந்த மெட்டிரலைசேஷன் நடந்து கொண்டிருக்கிறது என்று சொன்னால் அருமை பெருமக்களே இது எதை காட்டுகிறது என்று சொன்னால் பாம்பின கால் பாம்பறியும் என்று சொல்லுவார்கள் பாம்பின கால் பாம்பறியும் பாம்பின கால் பாம்பறியும் என்று சொன்னால் பாம்புக்கு கால் கிடையாது ஒரு பாம்பு மணலில் நடந்து சென்றால் அந்த தடம் இருக்கிறதல்லவா அந்த தடத்தை பார்க்கக்கூடிய இந்த பாம்பு எங்கே சென்று கொண்டிருக்கிறது எங்கே சென்றது எங்கே இருக்கிறது என்பதை காணுகிற ஆற்றலை அந்த பாம்பு தான் அறிந்து கொள்ளுமே அல்லாமல் வேறு யாராலும் அறிய முடியாது அதுபோலதான் நம்முடைய பரமஹம்ச நித்யானந்தர் அவர்களை இந்த பாம்பு அறிந்திருக்கிறது இந்த பாம்பை இந்த பாம்பை இந்த பாம்பு அறிந்திருக்கிறது அருமை பெருமக்களே ஞானிகள் தாம் ஞானிகளை அறிய முடியும் அதற்கென்று ஒரு ஆற்றல் வேண்டும் அதற்கென்று ஒரு புண்ணியம் வேண்டும் தவம் வேண்டும் ஞான சம்பந்த பெருமான் சொல்லுவார் என்ன புண்ணியம் செய்தேனே நெஞ்சமே இருங்கடல் வையத்து என்று பாடுவார் அப்படியானால் வாழ்கின்ற காலத்திலே எப்படிப்பட்ட நிகழ்வுகளையெல்லாம் அற்புதங்களையெல்லாம் நிகழ்த்தி காட்டினார் என்ற வரலாற்றை பார்க்கிற போது ஞான சம்பந்த பெருமான் நால்வரிலே முதல்வர் அவர் ஒருவருக்குத்தான் அறுபத்தி மூணு நாயன்மார்களிலே ஞான சம்பந்த பெருமான் ஒருவரால் தான் ஒரு திருமணாலயத்தை ஆதீனத்தை அமைக்க முடிந்தது அதுதான் மதுரை ஆதீனம் இந்தியாவிலேயே இந்திய திருநாட்டிலேயே ஆசியா கண்டத்திலேயே ஒரு ஆதீனம் என்று சொன்னால் த ஃபஸ்ட் த ஃபார்மோஸ்ட் த ஏன்சியன்ட் அண்ட் ஓல்டஸ்ட் ஆதீனம் இன் இந்தியா இஸ் மதுரை ஆதீனம் இருநூற்று தொண்ணூற்றி ஒரு குருமகா சனிதானங்கள் அருளாட்சி புரிந்திருக்கிற இந்த பீடமானது வீணாக்கியது போதும் இளமையில் கல்வியும் சமூகத்திற்கு நாம் செய்ய வேண்டிய கடமையையும் ஆற்றுவதுதான் உங்கள் வாழ்க்கையை நீங்கள் மேம்படுத்திக் கொள்வதற்கான ஒரே வழி புறப்படுங்கள் தமிழக இளைஞர்களே தெய்வீக திராவிட நாடு செய்து வைப்போம் இளைஞர்களே நீங்கள் வாழ்க்கையில் வெற்றி பெறுவதற்கு தேவையான ஆரோக்கியமான உடலை உருவாக்கும் நித்தியோக பயிற்சிகள் மனநலம் தரும் ஆன்மீக கருத்துக்கள் எதிர்மறை உணர்ச்சிகளை சமநிலைப்படுத்தும் தியானம் துக்கத்தை உருவாக்கும் மன அமைப்பை தகர்க்கும் சக்தி வாய்ந்த கிரியை ஆக்கப்பூர்வமான தலைமை பண்பை வெளிப்படுத்தும் வாய்ப்புகள் உருவாக்கும் திறனை அதிகரிக்கும் பயிற்சிகள் தடைகளை தகர்த்தெறிந்து நினைத்ததை அடையும் வெளி உலகத்திற்கு தேவையான கல்வியையும் உள்ளுலகத்திலே ஆனந்தமாக வாழ்வதற்கான கல்வியையும் பெற்றுக் கொள்ளுங்கள் ஒவ்வொரு இளைஞரும் வாழ்க்கை சத்தியங்களை கடைபிடித்து வாழும் உத்தமமான தலைவர்களாக வளர்வதற்கு தேவையான மேம்பட்ட சூழலையும் சரியான ஊக்குவிப்பையும் வழங்கும் ஒரு வருட இலவச ஒரு ஆண்டாவது உங்களுடைய வாழ்க்கையை பற்றி கற்றுக்கொள்வதற்காக செலவிடுவது என்று தீர்மானியுங்கள் நிச்சயமாக உங்களுடைய மொத்த வாழ்க்கையும் ஆனந்தமயமாக இருக்கும் என்பதற்கு நான் உறுதியளிக்கின்றேன் ஒரு ஆண்டாவது உங்கள் வாழ்க்கையை வாழ்வதற்கு கற்றுக் ஆனந்தயோகத்திற்காக ஓராண்டையாவது ஆனந்த யோகத்திற்காக செலவு செய்யுங்கள் நேர்முக தேர்வு நடைபெறும் இடம் நித்யானந்த தியான பீட்டம் நித்யானந்த நகர் விடதி பெங்களூரு போன் நைன் செவன் போர் டபுள் டூ ஜீரோ டபுள் த்ரீ டபுள் ஒன் இப்போது இரநூத்தி தொண்ணூற்றி இரண்டாவது குருமகா சன்னிதானமாக எழுந்துள்ள இருக்கிற எங்களால் ஆட்சி புரிந்து வருகிறது இந்த ஆதீனம் நிர்வகித்து வருகிறது இதற்கு முன்னாலே ஆட்சி புரிந்த குருமகா சன்னிதானங்கள் அத்துறை பேரும் சிறந்த ஞானிகளாக சிறந்த மேதைகளாக ஆற்றல் மிக்கவர்களாக ஆங்கில புலமை சமஸ்கிருத புலமை உடையவர்களாக எளிமை உடையவர்களாக இன்னும் சொல்லப்போலாம் தவசீலர்களாக இருந்திருக்கிறார்கள் இந்த பீடத்தை அலங்கரித்திருக்கிறார்கள் சாதாரண மாணவர்கள் இங்கே இந்த பீடத்திலே எழுந்தருளி அருளாட்சி செய்யவில்லை அப்படிப்பட்ட பீடத்திலே நாங்கள் என்ன நினைப்போம் இந்த பீடத்திற்கு வாரிசாக வரக்கூடியவர் நல்ல சிறந்தவராக வர வேண்டும் என்று நாங்கள் நினைப்பது தவறா ஒரு ஆற்றல் மிக்கவர் வர வேண்டும் என்று நினைப்பது தவறா ஒரு ஞானமிக்கவர் எழுச்சி மிக்கவர் ஒரு நல்ல ஒரு இளம் உள்ளம் படைத்தவர் நாங்கள் பிரார்த்தனை செய்தோம் அருமை பெருமக்களே பிரார்த்தனை செய்தது மாத்திரமல்ல கிட்டத்தட்ட குறைந்தது ஒரு ஐந்து ஆறு ஆண்டு காலமாகவே எங்களுக்கு மனதிலே அப்படிப்பட்ட ஒரு கவலை எல்லாம் இருந்தது நம்மை போல ஒரு ஆற்றல் மிக்க ஞானம் மிக்க எழுச்சி மிக்க வீரமிக்க போர்க்குளம் உடைய ஒருவர் வேண்டுமே என்று நினைத்தோம் பிரார்த்தனை செய்தோம் வழிபாடு செய்தோம் ஞானசம்பந்த பெருமானை அவருடைய தந்தையார் தாயார் சிவபெருமானும் பார்வதி வேறு விட்டு விடுவார்களா என்ன சரியான தகுதியான நபர் உனக்கு இருக்கிறார் பெங்களூருக்கு செல் என்று ஆணையிட்டார் உண்மையிலேயே சொல்லுகிற அருமை பெருமக்களே எங்களுடைய மனத்திலே உணர்த்திதான் அவர்களை பட்டம் சுட்டி இருக்கிறோம் சாதாரணமாக தேர்ந்தெடுக்கவில்லை அவருக்கு எல்லா விதமான தகுதியிலும் இருக்கின்றன ஞானம் இருக்கிறது பேச்சாற்றல் இருக்கிறது எங்களைப் போல ஆங்கிலத்திலே சரளமாக பேசக்கூடிய ஆற்றலும் அவருக்கு இருக்கிறது இன்னும் சொல்லப்ப எங்களை விட உயரமானவர் ஆரடி உயரம் அது மாத்திரமல்ல ஆஜானு பாஹு நல்ல திறமை நிர்வாக திறமை எல்லாமே அமைந்திருக்கிறது அப்படிப்பட்ட ஒருவரை நாங்கள் தேர்வு செய்திருக்கிறோம் என்று சொன்னால் நாங்கள் செய்த புண்ணியம் நாங்கள் செய்த தவம் இவர்தான் இந்த ஆஜீனத்தினுடைய இரநூத்தி தொண்ணூற்றி மூணாவது குருமகாசனிதானம் இதில் மாற்றமே இல்லை மாற்றமே இல்லை மிக ஜமெண்ட் அக்கார்டிங் டு தி மர்சிபுல் ஜட்ஜ்மெண்ட் ஆஃப் தி லார்ட் சிவான் பார்வதி தேவி நித்யானந்தத்தில் நிறைந்து நித்யானந்தத்தில் மலர்ந்து நித்யானந்தத்தில் கரைந்து நித்தியானந்தமாகிட ஆசீர்வதிக்கின்றேன் நன்றி ஆனந்தமாக இருங்கள் நித்யானந்த தியான பீட்டம் நித்யானந்த நகர் விடதி பெங்களூரு போன் நைன் செவன் ஃபோர் டபுள் டூ ஜீரோ டபுள் த்ரீ டபுள் ஒன் டபிள்யூ டப்யூ டபிள்யூ நித்யானந்தா